ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் மகிழ்ச்சியான உலகத்திற்காக ஒத்துழைப்பின் ஐந்து படிகள் என்கிற தலைப்பில் பாகம் ஒன்றை பார்க்கலாம். நம்முடைய தினசரி வாழ்க்கையில் உள்ள மிகவும் அழகான உணர்வு மகிழ்ச்சியாகும். இதை நாம் அனைவரும் அனுபவம் செய்ய விரும்புகிறோம். நாம் வாழும் நம்முடைய இந்த உலகம் ஒரு காலத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்ததாக இருந்தது. அதே உலகம் காலத்தோடு சேர்ந்து பழையதாக ஆகிவிட்டதனால் தனது மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் இழந்துவிட்டது. இன்று இந்த உலகத்தில் ஒவ்வொரு தனிநபரும் பெரும்பாலும் தனது வாழ்க்கையில் சவாலான சூழ்நிலைகளை எதிர்கொள்கிறார்கள். அதனால் எப்பொழுதும் அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை காலம் தடுத்து விடுகிறது. நாம் எப்படி இந்த முழு உலகத்தையும் மகிழ்ச்சியும் லேசான தன்மையும் நிறைந்ததாக ஆக்குவது என்பது ஆச்சரியப்படத்தகுந்த விஷயமாகும். இந்த குறிக்கோளை நிறைவேற்றுவதற்கு ஒவ்வொருவருடைய ஒவ்வொரு எண்ணம், வார்த்தை மற்றும் செயலில் ஒத்துழைப்பு தேவைப்படுகிறது. இந்த குறிக்கோள் கடினமானதாக இருக்கலாம், ஆனால் இது நடப்பதற்கு சாத்தியமானதே. இந்த குறிக்கோளை நிறைவேற்றுவதற்கு நாம் எடுக்க வேண்டிய ஒத்துழைப்பிற்கான ஐந்து படிகளை இப்போது காணலாம். நான் மாறும் பொழுது இந்த உலகம் மாற்றம் அடையும். உலகத்தை மாற்றுவதற்கான முதன்மையான மற்றும் முக்கியமான படி தன்னை மாற்றிக்கொள்வதாகும். நான் மாறுவதனால் எண்ணூறு கோடி மக்கள் தொகையை கொண்ட இந்த உலகம் எப்படி மாறும் என்பது ஒவ்வொரு நேரமும் நாம் உருவாக்குகின்ற சோம்பல் நிறைந்த அல்லது சாக்குப்போக்குகள் சொல்கின்ற ஒரு சாதாரணமான சிந்தனையாகும். ஆனால் நான் மாறும்போது என்னுடைய குடும்பம் மாறும். ஒவ்வொரு குடும்பமும் மாறினால் நான் இருக்கும் சமுதாயம் மாறும். சமுதாயம் மாற்றம் அடைந்தால் என்னுடைய நகரம் மாறும். நகரம் மாற்றம் அடைந்தால் என்னுடைய நாடு மாறும். இறுதியாக என்னுடைய நாடு மகிழ்வுடன் இருக்கும் பொழுது உலகமும் மாற்றமடையும் என்பதை நாம் உணர வேண்டும். எனவே நேர்மறையான எண்ணங்களை எழுப்பி என்னை நான் மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும்.
மேலும் உணர்வுபூர்வமாக என்னை நான் பலசாலியாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். இந்த முதல் அடியை முதலில் நான் எடுத்து வைக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் ஆன்மீக ஞானம் மற்றும் தியானத்தினுடைய கையை பிடித்து கொள்ளுங்கள். இவை இரண்டையும் உங்களுடைய நெருக்கமான துணைவர்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அப்போது குறைந்த காலத்திலேயே உங்களுடைய பயம், கவலை, துக்கம், தாழ்வு மனப்பான்மை, பாதுகாப்பின்மை சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் வெகு தூரத்திற்கு சென்றுவிடும். மேலும் நீங்கள் மகிழ்ச்சியானவராகவும் லேசானவராகவும் ஆகிவிடுவீர்கள். இந்த மகிழ்ச்சி உங்களை சுற்றியுள்ள உலகத்தில் பரவிக்கொண்டிருக்கும். ஓம் சாந்தி.